ஶ்ரீ ராம் ஶ்ரீ ராம்.
வேதவேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராச்சேததாதாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. அடியேன் தென்திருப்பேரை அரவிந்தலோச்சனன். சக்கரவர்த்தி திருமகனான ஸ்ரீ ராமபிரானுடைய அவதாரத்தை பற்றிய விசாரம் வேதங்களிலேயும் இதிகாச புராணங்களிலேயும் ஆழ்வார்கள் பாசுரங்களிலேயும் வியாக்கியானங்களிலேயும் என்ன அர்த்தம் காட்டப்பட்டிருக்கிறதோ, பூர்வாச்சாரியர்கள் எந்த அர்த்தத்தை உபதேசித்திருக்கிறார்களோ அந்த அர்த்தத்தை விண்ணப்பம் செய்கிறேன். மொத்தம் நான்கு யுகங்கள். கலியுகம் நாம் இருப்பது, அதுக்கு முந்தின யுகம் துவாபர யுகம், அதற்கு முந்தின யுகம் திரேதா யுகம், அதற்கு முந்தின யுகம் முதல் யுகம், அதற்கு கிருதயுகம் என்று பெயர், சத்தியயுகம் அப்படின்னு பெயர். கலியுகம் அப்படிங்கிறது நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் கொண்டது. இதுக்கு முந்தின யுகம் துவாபர யுகம். துவாபர யுகம்ங்கிறது கலியுகத்தை அப்படியே ரெண்டால பெருக்கினா என்ன வருமோ அத்தனை ஆண்டுகள். கலியுகம்ங்கிறது நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள். அதை அப்படியே ரெண்டால பெருக்கினா எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள் கொண்டது துவாபர யுகம். அந்த துவாபர யுகத்தில் தான் வாசுதேவ கண்ணன் அவதாரம் செய்தான். அதற்கு முந்தைய யுகம் திரேதா யுகம். கலியுகத்தை அப்படியே மூன்றால பெருக்கினால் என்ன வருமோ அத்தனை ஆண்டுகள் திரேதா யுகம். நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தை மூன்றால பெருக்கினா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ஆண்டுகள் வரும். திரேதாயுகம் அத்தனை காலங்கள் கொண்டது. அதுக்கு முந்தின யுகம் கிருத்தயுகம். கலியுகத்தை நான்காலே பெருக்கிக் கொள்ள வேணும்.
நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள், அதை நான்கால பெருக்கினா பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஆண்டுகள் வருகிறது. இப்போ முதல்லேருந்து மறுபடியும் விண்ணப்பம் பண்ணுறேன். கலியுகம்ங்கிறது நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள், துவாபரயுகம்ங்கிறது எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள், திரேதாயுகம்ங்கிறது பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ஆண்டுகள், கிருத்தயுகம்ங்கிறது பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ஆண்டுகள். பகவான் வராக அவதாரம் செய்தது கிருதயுகம், வாமன அவதாரம் செய்தது கிருதயுகம், நரசிம்ம அவதாரம் செய்தது கிருதயுகம், பரசுராம அவதாரம், ராமாவதாரம் இது இது எல்லாம் திரேதாயுகத்தில் நடந்தது. வாசுதேவ கண்ணன் துவாபரயுகத்திலே அவதரித்தான். நாம் இருப்பதுங்கிறது கலியுகம். ராமன் திரேதாயுகத்திலே அவதரித்தான். திரேதாயுகத்தினுடைய நடுவிலே அவதரித்தான். திரேதாயுகம் அப்படின்னா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆண்டுகள். அதனுடைய நடுவிலே அப்படின்னா ஆறரை லட்சம் அப்படின்னு வைத்துக்கொள்வோம். அப்படின்னா ராமன் அவதரித்து திரேதாயுகத்தில் ஆறரை லட்சம் ஆண்டுகள் முடிந்து விட்டது. அதுக்கப்புறம் துவாபர யுகம். துவாபர யுகத்தில் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள் முடிந்து விட்டது. கலியுகம், கலி பிறந்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு வருடங்கள். அதை நாம் சேர்க்கவே வேண்டாம். துவாபர யுகத்தையும் திரேதாயுகத்தினுடைய பாதியையும் சேர்த்தாலே பதினஞ்சு லட்சம் ஆண்டுகள் முடிந்து விட்டது. ராமன் அவதரித்து இன்று வரை பார்த்தோமேயானால் பதினஞ்சு லட்சம் ஆண்டுகள் முடிந்துவிட்டது. உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காகத்தான் முதல்ல இந்த காலக்கணக்கை விண்ணப்பம் செய்தோம். இன்னும் அதை உள்ளே உள்ளே நாமும் செல்லுவோம். திரேதாயுகத்தில் ராமன் அவதரித்தான்னா இப்பொழுது நடக்கக்கூடிய திரேதாயுகத்தினுடைய நடுவிலே ராமன் அவதாரம் என்பது கிடையாது. வாயு புராணத்திலேயும் மத்ஸ்ய புராணத்திலேயும் இருபத்தி மூன்றாவது சதுர்யுகத்தினுடைய நடுவிலே திரேதாயுகத்திலே ராமன் அவதரித்தான்னு காட்டுகிறார். இருபத்தி மூன்றாவது சதுர்யுகம்னா அதனுடைய பாதின்னா ஆறரை லட்சம். அதுக்கப்புறம் அதனுடைய துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம், அதனுடைய கலியுகம் நான்கு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம். அப்போ இதெல்லாத்தையும் சேர்த்தோம்னா இருபத்தி மூன்றாவது சதுர்யுகத்திலேயே இருபது லட்சம் ஆண்டுகள் முடிந்துவிட்டது. அதுக்கப்புறம் இருபத்தி நாலாவது சதுர்யுகம். ஒரு சதுர்யுகம் அப்படின்னா நாற்பத்தி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள். அதாவது கலியுகத்தினுடைய காலம், துவாபரயுகத்தினுடைய காலம், திரேதாயுகத்தினுடைய காலம், கிருத்தயுகத்தினுடைய காலம், நாலுத்தையும் கூட்டுங்கோ. கூட்டினா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ஆண்டுகள் வருகிறது. இருபத்தி நாலாவது சதுர்யுகத்தில் ஒரு நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம், இருபத்தி ஐந்தாவது சதுர்யுகத்தில் ஒரு நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம், இருபத்தி ஆறாவது சதுர்யுகத்தில் ஒரு நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம், இருபத்தி ஏழாவது சதுர்யுகத்தில் ஒரு நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம். இதையும் சேர்த்து கொள்ள வேணும், கூட்டிக் கொள்ள வேணும். இப்போ நாம் இருப்பது இருபத்தி எட்டாவது சதுர்யுகம். இருபத்தி எட்டாவது சதுர்யுகம். இந்த சதுர்யுகத்தில் கலியுகத்தை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். கலியுகத்தை கணக்கில் எடுக்காம நாம் சேர்த்தாலே முப்பத்தி ஒம்பது லட்சம் ஆண்டுகள் அதையும் சேர்த்து கொள்ள வேணும். அப்படின்னா ஒரு நாற்பத்தி மூணு, மறுபடியும் நாற்பத்தி மூணு, மறுபடியும் நாற்பத்தி மூணு, மறுபடியும் நாற்பத்தி மூணு, முதல்ல ஒரு இருபது, இப்போ ஒரு முப்பத்தி ஒம்பது கூட்டுங்கோ. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி காலங்களுக்கு மேல் கடந்து விட்டது. திருச்சந்த விருத்தத்தில் மரம் பொதச் சரந்துறந்து என்று ஒரு பாசுரம். அப்பாசுர வியாக்கியானத்தில் பெரியவாச்சான் பிள்ளை முன்பு கழிந்த ஒரு திரேதாயுகத்திலே என்று வியாக்கியானம் சாதித்திருக்கிறார். இப்பொழுது கழிந்த திரேதாயுகம் அப்படின்னு வியாக்கியானத்தில் எழுதலை. முன்பு கழிந்ததோர் திரேதாயுகத்திலேன்னு காட்டியிருக்கிறார். அப்படி பார்த்தோம்னா ராமன் அவதரித்து இன்று வரை பார்த்தோமேயானால் இரண்டு கோடி காலங்களுக்கு மேல் கடந்து விட்டது. அடுத்த கேள்வி கேட்கலாம், அப்படிலாம் ரெண்டு கோடி காலம் யாராலேயாவது இருக்க முடியுமா? ராமன் கட்டின சேது பாலம் என்பது இரண்டு கோடி ஆண்டுகளாக இருக்கிறதா அப்படின்னு கேள்வி வரும். ஆம், இரண்டு கோடி ஆண்டுகளாக இருக்கிறது. சூரியன் எத்தனை காலமாக இருக்கிறார்? சந்திரன் எத்தனை காலமாக இருக்கிறார்? சமுத்திரங்கள் எத்தனை காலமாக இருக்கின்றன? மலைகள் எத்தனை காலமாக இருக்கின்றன? பூமி எத்தனை காலமாக இருக்கிறது? அத்தனை காலமாக ராமனும் இருக்கிறான். ராமனுடைய புகழும் நிலைத்து நிற்கிறது. ராமன் கட்டிய சேது பாலமும் நிலைத்து நிற்கிறது. இதை வால்மீகி மகர்ஷியே தெரிவிக்கிறார். யாவத் ஸ்தாஸ்யந்தி கிரயஹ சரிதஸ்ச மஹீதலே தாவத் ராமாயண கதாம் லோகேஷு பிரச்சரிஷ்யதி. எதுவரை சூரிய சந்திரர்கள் இருப்பார்களோ, எதுவரை பூமியில சமுத்திரம், ஆறு, நதி, குளம், குட்டை இதெல்லாம் இருக்குமோ அது வரைக்கும் ராமா உன்னுடைய புகழ்ங்கிறது நிலைத்து நிற்கும் என்று தெரிவிக்கிறார். வால்மீகி அவர் எழுதினதுல ஒரு குறையையும் சொல்லிட முடியாது. அதையும் இதிகாசத்திலேயே காட்டியிருக்கிறார். ரகசியம் ச பிரகாசம் ச யத் விருத்தம் தஸ்ய தீமதஹ. அது ரகசியமா இருந்தாலும் சரி, இல்லை பிரகாசமா சொல்ல வேண்டிய விஷயமா இருந்தாலும் சரி, அத்தனையையும் வால்மீகி மகரிஷி ஞானத்தினால அறிகிறார். ஹசிதம் பாஷிதம் சைவ கதிர்யா யச்ச சேஷ்டிதம் தத் சர்வம் தர்மவீரியேன யதாவத் சம்பிரபஷ்யதி. ஸ்ரீராமாயணத்தில் வரக்கூடிய ஸ்லோகம். ராமன் நடந்தான், அதையும் விடாம எழுதியிருக்கிறார். ராமன் அமர்ந்தான், அதையும் விடாம பல ஸ்லோகங்கள்னால வர்ணிக்கிறார். ராமன் கிடந்த திருக்கோலத்தோடே காட்சி தருகிறான், அதையும் பல ஸ்லோகங்கள்னால வர்ணிக்கிறார். ராமன் சிரித்தான், அதையும் சில ஸ்லோகங்கள்னால காட்டுறார். இப்படி வால்மீகி ராமனுடைய சரித்திரத்தை காட்டியிருக்கிறார். ராமன் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தான், அதையும் விடாம காட்டுகிறார்.
தசவர்ஷ சஹசிராணி தசவர்ஷ சதானிச்ச, பத்தாயிரம் கூட்டல் ஆயிரம். ராமன் பதினோராயிரம் ஆண்டுகள் இப்பூவுலகத்திலே எழுந்தருளி இருந்தான் என்று வால்மீகி அருளுகிறார். அதனால ராமன் அவதரித்து இரண்டு கோடி ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. ராமன் இப்பூவுலகத்தில் எழுந்தருளி இருந்தது பதினோராயிரம் ஆண்டுகள். இத சொல்லும் பொழுது இப்பொழுது இந்த காலம்ங்கிறது தேவையா? அவன் எத்தனை வருஷம் வாழ்ந்தா என்ன, எத்தனை வருஷம் ஆண்டா என்ன அப்படின்னா அது கூடாது. ஸ்ரீராமாயணத்துல இருந்து சில முக்கியமான ஸ்லோகங்களை எல்லாம் எடுத்து பெரியவாச்சான் பிள்ளை என்கிற ஆச்சாரியர் வியாக்கியானம் சாதித்திருக்கிறார். அதுல ஊன ஷோடச வருஷா மே ராமஹ ராஜீவலோச்சனஹ ந யுத்த யோக்கியதாமஸ்ய பஷ்யாமி சக ராட்சசைஹி என்ன ஒரு ஸ்லோகத்தை எடுத்து அதற்கு வியாக்கியானம் விவரணம் எழுதுகிறார். அப்பொழுது ராமனுக்கு திருக்கல்யாணம் ஆகும் பொழுது எத்தனை வயது, ராமன் காட்டிற்கு செல்லும் பொழுது எத்தனை வயது, ராமன் ராவணனை சம்ஹரித்த சமயத்தில் எத்தனை வயது, இது எல்லாவற்றையும் தெள்ளத் தெளிவாக காட்டுகிறார். ஒருத்தருடைய வார்த்தைக்கு மற்றொரு வார்த்தை முரணாக இருக்கிறார் போலே சில ஸ்லோகங்கள் வருகின்றன. அந்த ஸ்லோகங்கள் எல்லாவற்றையும் எடுத்து ராமனுடைய வயது இதுதான் அப்படிங்கிறத நிர்ணயித்து காட்டுகிறார் பெரியவாச்சான் பிள்ளை. தனி ஸ்லோக வியாக்கியானத்துல இது எல்லாவற்றையும் அற்புதமாக காட்டுகிறார். அதனால ராமன் அவதரித்த காலம்ங்கிறது அடியவர்களுக்கு மிக முக்கியம். ராமன் வாழ்ந்த காலம்ங்கிறது அடியவர்களுக்கு மிக முக்கியம். அதுல எந்த ஒரு மாறுதலையும் செய்வது அப்படிங்கிறது கூடாது. இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் மேற்கத்திய கலாச்சாரத்தையும் அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய விஷயத்தையும் வைத்துக்கொண்டு இதிகாச புராணங்களிலேயும் வேதத்திலேயும் இருக்கக்கூடிய காலத்தை மாற்றுவது என்பது கூடாது. ஒரு வீடு கட்டணும்னா கிராமத்து பக்கத்தில் நூறு அடி நீளம், ஒரு பத்தடி அகலம் அப்படின்னா அதை எப்படி வரைவர்கள்?
நூறு அடி அப்படின்னா அதை நூறு சென்டிமீட்டர்னு காட்டுவா. பத்தடி அப்படின்னா அதை பத்து சென்டிமீட்டர்னு காட்டுவா. பிளான் போட்டு அப்ரூவல் வாங்கணும். அதுக்காக பத்து சென்டிமீட்டர் அப்படின்னு இருக்குங்கிறதுனால வீடே பத்து சென்டிமீட்டர்னு நாம் சொல்ல முடியுமா? உண்மையிலேயே அந்த வீடு எவ்வளவு அப்படின்னா நூறு அடி இருக்கு நீளம், பத்தடி இருக்கு அகலம். நாம் புரியணுங்கிறதுக்காக சில விஷயங்களை எழுதியிருக்கிறார்களே தவிர, ஆனால் அதுவே உண்மை அப்படிங்கிறது கிடையாது. பிளான்ல நூறு சென்டிமீட்டர்னு போட்டிருக்கிறதுங்கிறபடியினால வீட்டை அளக்கும்போது வெறும்னா நூறு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர்னு அளக்க முடியுமா? கிடையாது. அந்த இடத்துல என்ன போட்டிருப்பான்னா ஒரு சென்டிமீட்டர்னா இத்தனை அடி அப்படின்னு போட்டிருப்பா. அதுதான் உண்மை. அதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேணும். மாறாடி அறிந்து கொள்வதுங்கிறது ஒரு காலம் கூடாது. பகவானுடைய அர்ச்சாவதாரத்தை சொல்ல வந்த பிரமாணங்கள் ஆழ்வார்கள் பாசுரங்கள். வைகுண்டநாதனுடைய பெருமையை சொல்ல வந்த பிரமாணம்ங்கிறது வேதம். பகவானுடைய விபவாவதாரம், அதுல ராமாவதாரத்தை சொல்ல வந்த பிரமாணம்ங்கிறது ஸ்ரீ ராமாயணம். வேதத்தினாலே முழங்கப் பெற்றவனான பகவானே நாராயணனே ஸ்ரீ ராமபிரானாக அவதரித்தான். அந்த வேதமே சாட்சாத் ஸ்ரீ ராமாயணமாக அவதரித்திருக்கிறது. அந்த ராமாயணத்தில் காட்டியிருக்கக்கூடிய அர்த்தத்தை நாம் மாற்றுவது என்பது கூடாது. ஸ்மிருதியில கிருதயுகத்தில் பத்தாயிரம் வருடங்கள் தவம் செய்தால் அதை ரெண்டாவது யுகத்தில் ஆயிரம் வருடங்கள் செய்தால் போதும், அதை மூன்றாவது யுகத்தில் நூறு வருடங்கள் செய்தால் போதும், அதை கலியுகத்தில் பத்து வருடங்கள் செய்தாலே போதும் அப்படின்னு இருக்கு. அது எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னா, கலியினுடைய கோரத்தை காட்டுவதற்காகவும், அந்த கோரமான கலியுகத்துல பத்து வருடம் தவம் புரிந்தாலே துவாபர யுகத்துல நூறு வருடம் பண்ணின பலன் கிட்டிவிடும், திரேதாயுகத்துல ஆயிரம் வருடங்கள் செய்த பலன் கிட்டிவிடும், கிருதயுகத்துல பத்தாயிரம் வருடங்கள் தவம் புரிந்து என்ன பலனை பெற்றார்களோ அந்த பலன் கலியுகத்துல பத்து வருடத்திலே கிட்டிவிடும் அப்படின்னு ஸ்மிருதியில இருக்கிறது. மகாபாரதத்தில் ஒரு சரித்திரம் வருகிறது.
பன்னெண்டு வருடம் வனவாசம், ஒரு வருடம் அஜ்ஞாதவாசம். சூதாடினார்கள், தோற்று போனார்கள். பஞ்சபாண்டவர்கள் வனவாசம் சென்றார்கள். பன்னெண்டு நாட்கள் முடிந்தது. அடுத்த நாள் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் அனைவரும் தங்கள் கவசங்களை எடுத்து சாற்றிக் கொண்டார்கள். தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டார்கள். தங்களுடைய கிரீடங்களை எடுத்து தலையிலே வைத்து கொண்டார்கள், சாற்றிக் கொண்டார்கள். தேரிலே புறப்படுவதற்கு தயாராக இருந்தார்கள். யுதிஷ்டிரன் பார்த்து பீமனிடத்திலேயும் அர்ஜுனனிடத்திலேயும், வனவாசத்தில் இருக்கக்கூடிய சொரூபம் இல்லாமல் ராஜகுமாரர்களைப் போல இன்று உங்களை மாற்றிக்கொண்டீர்களே, என்ன காரணம், எங்கு செல்லுகிறீர்கள் என்று யுதிஷ்டிரன் கேட்கிறான். அப்பொழுது பீமன் யுதிஷ்டிரனிடத்திலே தெரிவிக்கிறான், அண்ணா, பன்னெண்டு வருஷம் வனவாசமும் பன்னெண்டு நாட்களிலே நாமும் கழித்து விட்டோம். பன்னெண்டு வருஷமும் பன்னெண்டு நாட்களும் சமமாக ஆகிவிட்டது. பன்னெண்டு வருடம் வனவாசம் அனுபவித்தாலே, பன்னெண்டு நாட்கள் வனவாசம் அனுபவித்தாலே பன்னெண்டு வருஷம் அனுபவித்ததற்கு சமம். நம்முடைய வனவாச காலம் முடிந்து விட்டது. அதனால துரியோதனனிடத்திலே செல்லுவோம், ராஜ்யத்தை கேட்போம், தரவில்லை எனில் சண்டையிட்டு பெறுவோம் என்று பீமன் யுதிஷ்டிரனிடத்திலே தர்மபுத்திரனிடத்திலே தெரிவிக்கிறான். தர்மபுத்திரர் பார்த்து, ஒரு காலும் கிடையாது, இது எல்லாம் பிராயச்சித்தத்துக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள். பன்னெண்டு வருஷம் காட்டிலே பிரசாதம் எடுத்துக்கொண்டு காய் கனிகளை புஜித்து கொண்டு தவம் புரிந்தால் என்ன பலன் கிட்டுமோ அது பன்னெண்டு மாதங்கள் எதையும் புஜிக்காமல், எதையும் உண்ணாமல், சாப்பிடாமல் இருந்தால் அந்த பலன் கிட்டிவிடும். அதனால இந்த வருடமும் இத்தனை வருடமும் இத்தனை நாட்களும் சமம் அப்படின்னு சொல்லுவது எல்லாம் பிராயச்சித்தத்தை அனுஷ்டிப்பதற்காக, விரைவில் தங்கள் பாப்பங்களை போக்கிக் கொள்வதற்காக ஸ்மிருதிகளிலே விதிக்கப்பெற்றது என்று யுதிஷ்டிரன் தெரிவிக்கிறான். இதனை ஒரு காலம் நாம் அனுஷ்டிப்பது என்பது கூடாது. நாம் வாழ்வதற்கு, காட்டிலே வசிப்பதற்கு ஒரு காலம் இந்த நாட்களை குறைப்பது என்பது கூடாது என்று யுதிஷ்டிரன் தர்மபுத்திரன் பீமனிடத்திலேயும் அர்ஜுனன் நகுல சகதேவர்களிடத்திலேயும் உபதேசம் செய்கிறான். அதனால இந்த வாக்கியங்கள் அத்தனையும் பிராயச்சித்தம் செய்வதற்காக விதிக்கப்பெற்றனவே தவிர பகவானுடைய அவதார காலத்தை குறைப்பதற்காக மாற்றுவதற்காக ஒரு காலும் கிடையாது. பதினோராயிரம் ஆண்டுகள் இப்பூவுலகத்திலே வாழ்ந்தான்னு இருக்கு. அப்ப இன்னும் நாலாயிரம் வருஷம் இருக்கு. அப்படின்னா ராமன் எங்க இருக்கிறான்? இப்ப நாம இருக்கக்கூடிய அயோத்தி ராமனுடைய இருப்பிடம் அல்லவா? பெரிய கேள்விக்குறி. இல்ல அதையும் பத்தாயிரம் வருஷத்தை குறைச்சோம்னா அப்ப பதினோரு நாட்கள் தான் ராமன் வாழ்ந்தானா அப்படின்னு கேள்வி வரும். அதனால இது அத்தனையும் அனர்த்தங்கள். பிரமாண விரோதமாக பேசுவது என்பது ஒரு காலும் கூடாது. விஞ்ஞானிகள் மேற்கத்திய கலாச்சாரத்தையும் இதர சமய கருத்துக்களையும் புகுத்தி நம்முடைய நம்பிக்கையை குலைத்து சாஸ்திரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய விஸ்வாசத்தை நம்பிக்கையை குலைக்கணுங்கிறதுக்காக அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி வலை, அந்த வலையிலே விழுவது என்பது கூடாது. இன்னைக்கு ஒருத்தர் ஏழாயிரம்னு சொன்னா இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு ஒருத்தர் எழுநூறு ஆண்டுகள்னு சொல்லுவார். இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஒருத்தர் ஏழு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் நாஸ்திக வாதத்துக்கு வழிவகுக்கும். இவர்களுடைய ஆராய்ச்சி எல்லாம் இருபது வருஷம், ஐம்பது வருஷம், எண்பது வருஷம். ஆனா ரிஷிகளும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் பல்லாயிரம் ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள்.
ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரியச்ச புனஃ புனஹ இதமேகம் சுனிஷ்பன்னம் தேயோ நாராயண சதா. ஆலோட்ய சர்வசாஸ்திராணி விசாரியச்ச புனஃ புனஹ, பல தடவை பல ஆயிரம் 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 ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து வேதத்தையும் இதிகாச புராணங்களையும் ஆராய்ந்து அதனுடைய அர்த்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதை மாற்றுவது, மாற்றி பேசுவது என்பது ஒரு காலும் கூடாது. இன்று இருப்பவர்கள் மறதியை உடையவர்கள், விஞ்ஞானிகள். பிறக்கும்போதே அந்த ஞானத்தோடே பிறந்தார்களா? கிடையாது. இருபது வயது இருபத்தஞ்சு வயசுல அந்த ஞானம் உண்டாகி இருக்கும். தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசுல அந்த ஞானத்தோட இருந்தார்களா அப்படின்னா கிடையாது. ஒரு விஷயத்தை பற்றிய ஞானம் தான் அவர்களுக்கு உண்டாகுமே தவிர வேறொரு விஷயத்தை பற்றிய ஞானம்ங்கிறது அவர்களுக்கு கிடையாது. ஆனா ஆழ்வார்கள் பகவானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்கள். அவர்களுக்கு இருள், துயக்கு, மறப்பு என்பது கிடையாது. இருள், துயக்கு, மயக்கு, மறப்பு என்கிற சம்சய விபர்யய விஸ்மிருதிகளற்று மலர்மிசை எழுகிற ஞானத்தை காதல், அன்பு, வேட்கை, அவா என்னும் சங்ககாம அனுராக ஸ்நேகாத்யவஸ்தா நாமங்களோடே பரம பக்தி தசையாக்குகை, அதாவது மயர்வர மதிநலம் அருளுகை என்று ஆச்சாரிய ஹிருதயத்திலே அருளி செய்கிறார். அப்படிப்பட்ட ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய வாக்குகளுக்கு விரோதமாக பேசுவதுங்கிறது ஒரு காலும் கூடாது. பிரமாணங்களுக்கு விரோதமாக பேசுவது, எழுதுவது ஒரு காலும் கூடாது. யார் எழுதினாலும் கண்டிக்கத்தக்கது. அப்படி அவர்கள் செய்வதுங்கிறது கூடாது. அதை மாற்றிக்கொள்ள வேணும். ஆச்சாரியர்கள் தங்களுடைய சீடர்களுக்கு என்ன போதித்தார்களோ அதைத்தான் சிஷ்யர்கள் எழுத வேணும், சொல்ல வேணும். மாறாடி செய்வது என்பது கூடாது. அவர் இந்த அர்த்தத்தை மாற்றி ஸ்ரீராமாயணத்திலேயும் இதிகாச புராணங்களிலேயும் என்ன காட்டப்பட்டிருக்கிறதோ அதே அர்த்தத்தை மறுபடியும் அவர் எழுத வேணும்னு ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களிடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ராமனுடைய அனுகிரகம் நமக்கு கிட்டணுங்கிறதுக்காகத்தான் ராமாயணத்தை பற்றி எழுதவே தொடங்கி இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது அதற்கு மாறாக ராமனுடைய அனுகிரகம் விழாமல் ராமனுடைய கோபம் நமக்கு உண்டாகும்படி நாம் நடந்து கொள்வதுங்கிறது கூடாது. இந்த ராமனுடைய சரித்திரத்தை சொல்கிறபடியினாலே ஆச்சாரியர்களுடைய அனுகிரகம் நம் பேரிலே விழ வேணும். பாகவதோத்தமர்கள், வித்வான்கள், பெரியோர்களுடைய கட்டாட்சம் நம் பேரிலே விழ வேணும் என்பதற்காகத்தான் எழுதுகிறோம், சொல்லுகிறோம். அதுவே அவர்களுடைய கட்டாட்சத்தை பெறாமல் இன்னும் அவர்களுடைய நிகிரகத்தை பெறும்படியான ஒரு செயலை நாம் செய்து விடுவது என்பது கூடாது. ராமன் திருவுள்ளம் உகக்கும்படி எழுத வேண்டும், சொல்ல வேண்டும் என்று சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன சக்கரவர்த்தி திருமகனான ஸ்ரீ ராமபிரானுடைய திருவடித்தாமரைகளிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ராமன் அனைவருக்கும் நன்மையை அருளட்டும். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தயே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம்.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.